வணக்கம். TNPSC லேருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? என்ன TNPSC லேருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த தேதியில் தொழில் மற்றும் வணிகத்துறை உதவி இயக்குனர் இந்த பணியிடத்துக்கும் உதவி கண்காணிப்பாளர் வேதிப்பிரிவு தமிழ்நாடு தொழில் பணிகள் இந்த பணியிடத்திற்கும் தேர்வு எழுதி தேர்வு அன்றைய தேதியில் எழுதுனவங்களுக்கு தற்காலிக தெரிவு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இன்டர்வியூ டேட் பார்த்திங்கன்னா பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று. சரிங்களா? எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா தற்காலிக தெரிவு பட்டியலில் தொழில் மற்றும் வணிகத்துறை உதவி இயக்குநருக்கு முப்பத்தி மூன்று பேரும், உதவி கண்காணிப்பாளர் வேதி பிரிவுக்கு வந்து மூன்று பேரும் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. சரிங்களா? தேர்வு எழுதினவங்க அந்த TNPSC வெப்சைட்டில் பார்த்துக்குங்க, உங்கள் நம்பர் இருக்குதான்ட்டு. சரிங்களா? நேர்காணல் தேதி பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று. நன்றி.